கடந்த பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு ஒரிசா மாநிலத்தில் புவனேஸ்வருக்கு அருகில் உள்ள இன்ஜினியரிங் காலேஜ், அதாவது கேஐஐடி அப்படிம்பாங்க, Kalinga Institute of Industrial Technology அப்படிங்கிற ஒரு காலேஜ். அங்கே இந்தியாவில் உள்ள மாணவர்கள் மற்றும் வெளிநாட்டை சேர்ந்த நிறைய மாணவர்கள்லாம் அங்கே தங்கி படிக்கிறாங்க. இல்லை நேபாளத்தை சேர்ந்த மாணவர்கள் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், அதாவது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த Kalinga Institute of Industrial Technology இந்த காலேஜில் படிக்கிறாங்க. பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மத்தியானத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் பிரகிருதி லம்சால் அப்படிங்கிற ஒரு பெண்மணி அவங்க ரூமில் பெட்டில் இறந்து கிடக்குறாங்க. இதை பார்த்து அவங்களுடைய கசினு பிரகிருதி லம்சால் அவங்க இறந்து கிடக்குறாங்க, சாவுல மர்மம் இருக்கு, என்னமோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி உடனடியாக போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. போலீஸ் இனிஷியலாக ஒரு வழக்கு பதிவு செஞ்சாங்க. இதுக்கு இடையில போலீஸ் விசாரிக்கும் போது அந்த பெண்மணி வந்து அந்த கல்லூரியில் மூன்றாவது வகுப்பு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஹாஸ்டலில் தங்கிக்கிறாங்க. அந்த பெண்மணி அதே கல்லூரியில் மூணாவது வகுப்பு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த ஒரு பையன் அத்விக் ஸ்ரீ வஸ்தவா அப்படின்னு ஒரு பையன். அந்த ஸ்ரீ வஸ்தவா அப்படிங்கிற பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் ஒரு தொடர்பு இருந்தது, சம் ரிலேஷன்ஷிப் இருந்தது அப்படின்னு விசாரணை தெரிய வருது. என்ன நடந்தது தெரியல. அந்த பெண்மணி இவன் ரொம்ப ஹராஸ் பண்ணியிருக்கிறான் அல்லது அபேண்டன் பண்ண ட்ரை பண்ணிருக்கான் அப்படிங்கப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்த உடனே அந்த பெண்மணி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அவங்க ரூமில். இந்த பையன்தான் காரணம் அந்த பெண்ணு இறப்புக்கு, நீதி வேண்டும், எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அத்விக் ஸ்ரீவஸ்தவா அப்படிங்கிற பையன் ஹிந்து பையன், இந்தியாவை சேர்ந்த பையன். இறந்து போன இந்த ஸ்டூடெண்ட் வந்து பிரகிருதி லம்சால்ங்கிறவங்க நேபாளத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் கல்லூரி நிர்வாகம் சரியான நடவடிக்கை எடுக்கல அல்லது கொஞ்சம் லெத்தாஜிக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி உடனே ஐநூறுக்கும் மேற்பட்ட அந்த நேபாளத்தை சேர்ந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே காலேஜில் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரைக், ஒரு ப்ரொட்டஸ்ட், ரோடு மறியல் அப்படின்னு பண்ணிட்டாங்க. ஸோ கட்டாக் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய பெரிய சாலைகள் எல்லாமே ஸ்தம்பித்து விட்டன, யாரும் போக முடியல. பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்லாம் வந்து சமாதானம் பேசி எல்லாம் பண்ணாங்க. பண்ணும்போது அந்த K I I T Kalinga Institute of Industrial Technology அப்படிங்கிற இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தவங்கெல்லாம், நாங்கள் நல்லா காலேஜ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் தேவையில்லாமல் நேபாளத்தை சேர்ந்தவங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நீங்கள்லாம் ஒரு நாட்டை சேர்ந்தவங்களா, என்னப்பா உங்கள் நேபாளத்தில் ஒரு வருஷம் என்ன பட்ஜெட் போடுறீங்களோ அந்த பட்ஜெட்டை விட நாங்கள் அதிகமான பணம் இந்த ஒரு காலேஜுக்கு நாங்கள் செலவு பண்ணுறோம், பெரிய நாட்டிலேருந்து இங்கே பெருசாக படிக்க வந்து இது பண்ணிட்டு சூசைட் பண்ணிட்டாலும் அதுக்கு நாங்களா பொறுப்பு அப்படின்னு சொல்லி தேவையில்லாத சில வார்த்தைகளை எல்லாம் பேசுகிற உடனே அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி இந்தியாவை சேர்ந்த அத்விக் ஸ்ரீவஸ்தாவை காப்பாற்றுறதுக்கு இவங்க ட்ரை பண்ணுறாங்க, இவங்கள நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கடுமையாக ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணி மறியல் பண்ணாங்க காலேஜில். உடனடியாக அந்த காலேஜ் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணாங்கன்னா, ஐநூறு பேரையும் ஹாஸ்டலை விட்டு நாங்கள் உடனே நீக்கிறோம், நீங்கள் உடனே நாடு திரும்பி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி பஸ்ஸுகளில் ஏற்றி பக்கத்தில் ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளின ஒரு கட்டாக் ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறக்கி விட்டாங்க. நேபாளத்துக்கு போகிறதுக்கு ட்ரெயின் டிக்கெட் கிடையாது, வேறு டிக்கெட் கிடையாது, பணம் கிடையாது, என்ன எனக்கு தெரியாது, காலேஜுக்குள்ளே வரக்கூடாது, நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது.
இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையேயான தூதரக ஒற்றுமையை, நாட்டு ஒற்றுமையை பாதித்தது. இது வந்து நேபாளத்தினுடைய prime minister K P Sharma Oli அப்படிங்கிற அவர் நாலேஜுக்கே போய், எங்க என்னங்க இப்படி பண்றீங்க, எங்க ஸ்டூடெண்ட் ஐநூறு பேரையும் உடனடியாக நாங்கள் வெளியேற்றுறோன்னு சொல்லி ரோட்டில் கொண்டு தூக்கி எல்லாத்தையும் போட்டு நீங்கள் போங்க சொன்னால் எப்படிங்க முடியும்? இது நம்ம நாட்டுடைய உறவை பாதிக்காதா? தேவையில்லாத கமெண்ட்லாம் அடிக்கிறாங்களே அப்படின்னு பிரைம் மினிஸ்டரே தலையிட்டு டெல்லியில் உள்ள நேபாள தூதரகத்தில் சில ஆஃபீஸர்ஸ் எல்லாம் உடனே இம்மீடியட்டாக கட்டாக் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போங்க, என்ன செலவானாலும் பரவாயில்ல, அவங்களெல்லாம் பத்திரமா நம்ம நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னாங்க. அதுக்குள்ள நம்ம இந்திய தூதரத்தை சேர்ந்தவர்களும் இல்லை ஒன்றுமே தப்பு நடக்காது, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்ளம் முடிவுக்கு வரல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த போராட்டம் அங்கே ரயில்வே ஸ்டேஷன்லையும் நடந்துட்டு தான் இருக்குது, தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இதில் என்ன நமக்கு தெரிஞ்சு வருதுன்னா, அந்த பையன் வந்து ஹராஸ் பண்ணா அல்லது அந்த பொண்ணை ஏற்கனவே லவ் பண்ணிட்டு இப்போ அபான் பண்ணிட்டான், சில வார்த்தைகள்லாம் பேசிட்டான் அப்படின்னு இந்த பெண்மணி பிரகிருதி லம்சால் என்ற இருபதே வயசு நிரம்பிய மூன்றாவது வருடம் படிக்கக்கூடிய அந்த பெண்மணி சூசைட் பண்ற அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா, இப்போ வாழ்க்கையில நமக்கு என்ன ஒரு இது இருக்குது, ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு நமக்கு. இப்போ இந்த பையன் மேல இப்படிலாம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவன் ஒரு third year mechanic engineer student, முதல்ல சஸ்பெக்டட் சூசைடுன்னு F I R one seventy four C R P சொல்லுவாங்க, அதில் பதிஞ்சாங்க. அதுக்கப்புறம் இவன் தான் அந்த சூசைடுக்கு தூண்டினியவன், தற்கொலைக்கு தூண்டியவன் அப்படின்னு சொல்லி இப்போ ஒன் not eight Bharatiya Nyaya Sanhita, அதாவது பழைய த்ரீ not six IPC, அதில் ஒரு வழக்கு பதிவு செய்து அன்னைக்கே பதினேழு ரெண்டு இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த பையனை ஸ்ரீவத்சாவை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இவனுடைய லைஃபும் போச்சு, அந்த பெண்மணி உயிரே போச்சு. ஆக கல்லூரியில் படிக்கின்ற இந்த மாணவர்கள் ஆணோ பெண்ணோ, அந்த வயசு ஒரு அடலசன் வச வயசு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வாழ்க்கையை பற்றி சரியாத புரியாத ஒரு தருணமாக இருக்கும். அதாவது காதல் என்பது என்ன அப்படின்னு தெரியாம காமம் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். அப்ப நேரத்தில் ஒரு வயசு குறிப்பிட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு மன முதிர்ச்சி வந்துடும். யாரை லவ் பண்ணலாம் அல்லது பண்ணக்கூடாது, இது தப்பா ரைட்டான்னு நல்லா தெரியும். நம்ம நம்ம பார்ட்னர் எப்படிப்பட்ட ஆள் வரணும்னு தெரியும். ஆனால் அந்த சிறு வயதில் சஞ்சலத்துக்கு உட்பட்டு தேவையில்லாமல் இப்படி லவ் பண்ணிட்டு உடனடியாக ஒரு பையன் விட்டுட்டான் அப்படிங்கிறக்காண்டி விட்டா அடுத்த நல்ல நல்ல மாப்பிள்ளையை பார்ப்போம் நம்ம அப்படின்னு நினைக்காம மனம் உடைந்து போய் உடனே தற்கொலை பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஸோ எல்லா கல்வி ஸ்தாபனங்களும், அது கல்லூரியாக இருந்த இன்ஜினியரிங் காலேஜ்னாலும் சரி, ஆர்ட்ஸ் காலேஜ்னாலும் சரி, ஸோ இந்த மாதிரி பெண்கள் அல்லது பையங்க தேவையில்லாமல் மனம் உடைஞ்சு போய் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சூசைட் பண்ணுற அளவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய கவுன்சிலிங்ஸ் வகுப்புகளை நடத்தி பண்ணோம்னா இப்படிப்பட்ட உயிரிழப்புகளை நாம் தவிர்க்க முடியும்.